என்ற பையனுக்கு பிறந்த நாள் வருது. நான் முதியோர் இல்லத்துக்கு போய் அன்னதானம் பண்ணலான்னு இருக்கிறேன்.
நல்ல விஷயம். என்ன பண்ண போறீங்க?
ஒரு பெரிய ஹோட்டல்ல மத்தியான சாப்பாடு ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
என்ன சொல்றீங்க? குழஞ்சு போன சோறும் இட்லியை சாம்பார்ல ஊற போட்டு கரைச்சி குடிக்கிறவங்கள பெரியவங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடு கொடுத்தா என்ன ஆகுறது? நம்ம வழக்கமா ஹோட்டல்ல சாப்பிட்ற சாம்பார் வத்த குழம்பு இவங்களுக்கு ஒத்துக்காது.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, ஹோட்டல் சாப்பாடு 40 வயசு வரை இருக்கிற ஆளுகளுக்கு தான். இத்தனை உப்பும் காரமும் 2 நாளைக்கு சாப்பிட்டாங்கன்னா 4-5 நாளைக்கு இவங்கள எதுவுமே சாப்பிட முடியாம அவஸ்தைப்படுவாங்க. ஏன்னா 70 வயசு பாட்டிக்கு சாம்பார்ல போடுற பருப்பே ஜீரணமாகாம எசிடிட்டி பிரச்சனை வந்துடுது.
நான் என்னதான் பண்ணணும்னு சொல்றீங்க?
நீ முதியோர் இல்லத்துக்கு பணமா கொடுத்தா மருத்துவம், போர்வை, சோப்பு, எண்ணெய், பல்பொடி, கிருமி நாசினி, உடை, கட்டடம், தோட்ட பராமரிப்பு ஊழியர்கள் சம்பளம், முடி திருத்துவோர் சம்பளம்னு பல செலவுகளுக்கு பயன்படும். ஏன்னா ஒருத்தன் பசியில் இருக்கிறத விட கொடுமையான விஷயம் நம்ம கொடுக்குற சாப்பாடு செரிக்காம சாப்பிட்ட உணவு வெளியேற முடியாம அவஸ்தைப்படுறது தான்.
நீங்க சொல்றதும் சரியா தான் எனக்கு படுது.
ஆர்வ கோளாறுல புண்ணியம் சம்பாதிக்க ஆசைப்பட்டு பெரும்பாவத்தை தேடாது இருக்கணும்.
நானும் நீங்க சொல்ற மாதிரியே பண்ணிடுறேன்.